தன்னே நானே தானே நானே அம்மா தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நானே அம்மா தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நானே தானே நானே தன்னே நானே அம்மா தானே நன்னே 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 தானே நானே அம்மா தானே நன்னே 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 தானே நானே. வந்தது வந்தது பொங்கல் என்று என்று மங்கள கும்மி கொட்டுங்கடி, எங்கெங்கும் மங்கள பொங்கிடவே இங்கு மங்கையர் எல்லாரும் ஆடுங்கடி. மஞ்சளும் குங்குமம் கையில் கொண்டு அம்மனை பாடிட வாருங்கடி, அம்மனை பாடிட வாருங்கடி, சந்தனத்தம் சொல்லி பாடுங்கடி. மின்னி மின்னி ஜொலிக்குதையா மேகம் ஈசான மூலையில, பின்னி பின்னி பொழியுதையா மழை போல பூமியில. அள்ளி தங்கிடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கிக்கையா, அள்ளி தங்கிடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கிக்கையா.
முத்து முத்து குழி எடுத்து ஒரு மாலை நான் கோக்கட்டுமா? பச்சை பச்சை கிளி உனக்கு அத பரிசமா போடட்டுமா? வாழ வச்சிடும் இயற்கையம்மா, அவளை கும்பிட்டு வணங்கிக்கம்மா. வாழ வச்சிடும் இயற்கையம்மா, அவளை கும்பிட்டு வணங்கிக்கம்மா.
நேத்து பொழிஞ்ச மழை போதலையே நமக்கு, நேத்து புண்ண போல நிலவெடுத்து கிடக்கு. ஏ உழவு முகத்தை பாரு சோகமாயிருக்கு, மேகத்துக்கு சோகமில்ல கேட்டு சொல்லி எனக்கு.
ஏரி குளங்களெல்லாம் வீடுகளாச்சு, காட்டு மரங்களெல்லாம் காணாமலே போச்சு. வண்டி வாகனங்க வெளியே விடும் மூச்சு வேகம் ஓடி போச்சு போச்சு.
தெம்மாங்கு மெட்டொன்னு தேடி நம் நாட்டு புகழெல்லாம் பாடு.
தன்னே தன்னே தன்னானே தெம்மாங்கு மெட்டொன்னு தேடி நம் நாட்டு புகழெல்லாம் பாடு.
பொய்யான கரகாட்டம் ஆடி விஞ்ஞான வியப்பெல்லாம் கூறு. நாடு மங்காத கூத்தெல்லாம் ஆடு.
ஊரு மகிழ்ந்திடணும், நாடு செழித்திடணும், சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையப்போ. ஊரு மகிழ்ந்திடணும், நாடு செழித்திடணும், சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையப்போ. கோயில் குளந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர நினைச்சு. கோயில் குளந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர நினைச்சு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும்.